Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உபாகமம் 28ஆம் அதிகாரம் முதல் வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைப்படியெல்லாம் செய்ய நீ கவனமாக இருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாய். ஆனால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகள் உன்னை மேன்மையாக வைப்பார். அல்லேலூயா. ஒரு அழகான ஒரு வார்த்தைங்க. நம்மளை கர்த்தர் மேன்மையாக வைப்பேன்னு சொல்லி வாக்கு பண்ணுகிறார். ஆமாம், ரோட்டில் போகிற வரவங்க எல்லாத்தையும் அவர் மேன்மையாக வைக்கணும்னுலாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய கவனமாக இருக்கணுமா. நம்ம கவனமாக இருந்தால் நமக்கு மேன்மை. சொல்லுங்கள் பார்க்கலாம். உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாக இருக்கணும். முதலாவது நான் ஆஸ்வதிக்கப்படுவதற்கு, நான் மேன்மை அடைவதற்கு உண்டான வழி கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். பாருங்கள், எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கர்த்தருடைய கட்டளைகளை செய்வதற்கு நான் முதலாவது கவனமாக இருக்கணும். அடுத்தது, அந்த கட்டளைகளை நான் செஞ்சால் மாத்திரம் போதாது, அந்த கட்டளைகளை நான் கை கொள்ளணும், கரெக்டாக இருக்கணும். நான் அந்த கட்டளைகளை நான் இருக்கணும். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, தூங்கினாலும் உட்கார்ந்தாலும் எழுந்தாலும் நடந்தாலும் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் அவர் எனக்கு கொடுத்துருக்கிற கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்யறதுக்கு நான் முதல்ல கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்கணும். ரெண்டாவது என்ன பண்ணணும்? அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கணும். இந்த மேரேஜ் நடக்கும்போது வாழ்விலும் தாழ்விலும் இன்பத்திலும் துன்பத்திலும் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் இப்படி ஈஸியாக சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த புருஷன் பொண்டாட்டிக்கு வர பிரச்சனைகளை சமாளிக்கவே முடியாது. அவ்வளோ கஷ்டங்களாக இருக்கும். அந்த காலத்தில் பெரியவங்களை பார்த்துட்டு அந்த காலத்தில் இருந்தவங்கெல்லாம் பயந்து நடந்தாங்க. இன்றைக்கெல்லாம் எப்படியாப்பட்டவங்களுக்கு யாரும் பயந்து நடக்கிறதே கிடையாது. எல்லாம் காலங்கள் மாறி போயிடுச்சு. அவர் சத்தத்திற்கு உண்மையாக செவி கொடுக்கலை அப்படின்னு சொன்னால் கர்த்தர் மேன்மையாக வைக்க மாட்டார். அப்போ இன்றைக்கி கர்த்தர் உங்களை மேன்மையாக வைக்கணுமா? முதல் விஷயம் கவனிக்கணும், கவனமாக இருக்கணும். கர்த்தர் நம்ம கொடுத்துருக்கிற கட்டளையில் நடக்கிறதுல கவனமாக இருக்கணும். அடுத்ததுக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கணும். சும்மா சாதாரணமெல்லாம் கிடையாது, உண்மை. அவர் சத்தத்துக்கு என்ன பண்ணணுமா? உண்மை இருக்கணும். அடுத்தது செவி கொடுக்கணும். அந்த உண்மையாய் செவி கொடுக்காம பொய்யாய் செவி கொடுக்குற சில நபர்கள் இருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, நான் மேன்மையாக இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், ஆசுதமாக இருக்கணுன்ற ஒரு ஏக்கம் இருக்க தான் செய்யுது. ஆனால் சில விஷயங்களில் நம்ம தடுமாறிடுறோம். அது என்ன தடுமாற்றம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கர்த்தருடைய கட்டளைகளை செய்யறதுக்கு கவனமாக இல்லாமல் போயிட்டாங்க. அவர் சத்தத்துக்கு உண்மையை செவி கொடுக்காமல் போயிட்டாங்க. நம்ம கவனமாக இருக்கணும், உண்மையை செவி கொடுக்கணும். அடுத்தது, உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன்னு சொல்கிறாரு. இந்த ரெண்டு விஷயத்தில் நம்ம செஞ்சுட்டா இந்த பூமியில் இருக்கிற எப்படியாப்பட்ட மனுஷனாக இருக்கட்டும், மனுஷியாக இருக்கட்டும், எப்படியாப்பட்ட ஆட்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு முன்பாக உன்னை நான் மேன்மையாக வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அல்லேலூயா. மேன்மையாக வைப்பேன். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, அப்போது கட்டளைகள் என்ன சொல்லுகிறது? நீ ஊழியக்காரனாக இருந்தால் ஊழியக்காரனுக்குரிய சுபாவம் நமக்குள்ளே இருக்க வேண்டும்.
நீ விசுவாசியாக இருந்தால் விசுவாசிக்குரிய சுபாவம் இருக்க வேண்டும். நீ கண்காணியனாக இருந்தால் கண்காணிக்குரிய சுபாவம் இருக்க வேண்டும். நீ உடன் ஊழியனாக இருந்தால் உடன் ஊழியன்காரனுக்குரிய சுபாவம் இருக்க வேண்டும். எந்த காரியங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரோ அந்த காரியங்களில் நாம் நடக்க வேண்டும். அந்த காரியங்கள் நாம் இருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார், உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுறார் அப்படின்னா அந்த மேன்மைக்குரிய ஆசீர்வாதங்களை நாம் மிகுந்த கவனமாய் பார்க்கணும். எனக்கு மேன்மையாக வைப்பீராக, மேன்மையாக வைப்பீராக அப்படின்னு நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணாலும், எனக்கு நானே ஜெபம் பண்ணாலும் கர்த்தர் அற்புதம் செய்ய மாட்டார். என்ன தெரியுமா பண்ணுவார்? நீ கவனமாக இல்லை, என் சத்தத்துக்கு செவி கொடுக்கல, உன்னை நான் ஜாதிகளுக்கு மத்தியில் மேன்மையாக வைக்க மாட்டேன்னு சொல்லி ஒதுங்கிடுவார். அதனால் நமக்காக மற்றவங்கள் ஜெபிக்கிறது செகண்டரி, மற்றவங்களுக்காக நாம் ஜெபிக்கிறது செகண்டரி. முதலாவது மனம் திரும்புதல் தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். கட்டளைக்கு கீழ்ப்படியுங்க, செவி கொடுங்க, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காய் ஆட்டோமேட்டிக்காக உன்னை கர்த்தர் மேன்மையாக வைப்பார். அன்பு தகப்பனே, பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இயேசுவின் நாமத்தில் உம்முடைய ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டோம். கிருபை செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.